அன்பார்ந்த பக்தி பிளானட் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்பொழுது ஒரு பதிவு உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதாவது இப்பொழுது கோச்சாரத்திலே சூரியனும் சுக்கிரனும் குருவும் புதனும் ரிஷபத்தில் இருக்கிறது. சரி, அந்த நான்கு கிரகத்தை பற்றி தேவையில்லை. முக்கியமாக நான் கூறுவது என்னவென்றால், சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து ரிஷபத்தில் இருப்பதால், அதாவது ஒன்று ஆறு இருபத்தி நாலு முதல் பதினாலு ஆறு இருபத்தி நாலு வரை இருக்கிறது. இந்த இடைப்பட்ட காலத்தில் அவை என்ன யோகத்தை கொடுக்கும், அதைத்தான் சொல்லப் போகிறேன். பொதுவாக மேஷராசிக்கு சுக்கிரன் தன சப்தமாதிபதி, சூரியன் பஞ்சமாதிபதி. சூரியனும் சுக்கிரனும் இணைந்து மேஷ ராசிக்கு தனத்தில் இருப்பதால் அவர்களுடைய குடும்பத்தில் நிம்மதி, அதாவது கௌரவம், புகழ், இரண்டாவது திருமண வாழ்க்கை, மூன்றாவது சுப செலவுகள் இத்தனையும் கொடுக்கும். அதாவது இத்தனை நாள் பட்ட கஷ்டங்கள் திடீரென மறையும். இந்த பதினாலு நாளில் என்ன மறையும் என்று நீங்கள் கேட்கலாம். நான்கு நாட்களிலே நான்கு நிமிஷத்திலே கூட வாழ்க்கை பெரிய லெவலிலே போகிறது. என் மனதில் பட்டதைத்தான் இன்று நான் கொடுக்கிறேன். சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து ரிஷபத்திலிருந்து மேஷராசிக்கு தனத்தில் இருப்பதால் சுபகாரியங்கள், தடைப்பட்ட கல்வியெல்லாம் தொடரும். அதே நேரத்திலே உத்தியோகம் உயரும். குடும்பத்திலே சச்சரவு இருந்தாலும் தீரும். பல பிரச்சனைகள் தீர்த்து வைக்கும். ஏனென்றால் சுக்கிரன் ஆட்சி பெற்ற இடம் அது. ஆகவே மேஷராசிக்கு இந்த காம்பினேஷன் அருமையான காம்பினேஷன். சரி, ரிஷபத்திற்கு எப்படி? ரிஷபராசிக்கு ஜென்மாதிபதி, அதே நேரத்திலே அவன் ஆறக்கூடியவன் சுக்கிரன். அந்த ரிஷபத்திற்கு சுகாதிபதி சூரியன் நான்கு கூடியவன். இருவரும் சேர்ந்து ஜென்மத்தில் இருப்பதால் அவர்களுக்கு வீடு வாகனம் வா வாங்க வசதிகள் கொடுக்கும். அதே நேரத்திலே அவர்கள் வெளிநாடுக்கு செல்லக்கூடிய ஒரு பயணங்களையும் கொடுக்கும். இரண்டாவது, அவர்களுக்கு தடைப்பட்ட தொழில் மீண்டும் எழுச்சி பெறும். புதிய தொழில் ஏதாவது ஆரம்பமாகலாம். திருமணம் ஆகவில்லை என்றால் திருமணம் கொடுக்கலாம். குழந்தை பேரும் கொடுக்கலாம். சுகாதிபதி சூரியன் இருப்பதால் இத்தனை நாள் இருந்த நோய் நொடிகள் தீரும்.
அதே நேரத்திலே நண்பர்களால் சில யோகங்கள் அவருக்கு உண்டு. மூன்றாவது மிதுனம். இந்த மிதுன ராசிக்கு விரையாதிபதி சுக்கிரன், அதே நேரத்திலே அவன் பஞ்சமாதிபதி. மூன்று கூடிய சூரியன், மூன்று கூடிய சூரியனும் பன்னெண்டு கூடிய சுக்கிரனும் இணைந்து பன்னெண்டிலே இருப்பதால் விபரீத யோகம் உண்டு மிதுன ராசிக்கு. ஆம், பெரிய யோகத்தை கொடுக்க போகிறது. இந்த பதினாலு நாட்களிலே அவர்கள் நன்றாக இருப்பார்கள். பல பிரச்சனைகள் தீர்ப்பார்கள். கடன் தொல்லை தீரும், விரோதங்கள் மறையும், வழக்கு இருந்தால் வெற்றி பெறும். அது மட்டுமல்ல, புத்திர புத்திரிகளுக்கு அவர்கள் திருமண வாழ்க்கையும் ஏற்பாடு செய்வார்கள். சிலர் ஏதோ சிறு நிலமாவது வாங்குவார்கள் அல்லது ஒரு பிளாட்டாவது வாங்குவார்கள். ஆம், காரணம் பன்னெண்டு கூடிய சுக்கிரன் பன்னெண்டிலே, மூன்று கூடிய சூரியன் பன்னெண்டிலே மறைந்து விட்டது. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். ஆகவே மிதுன ராசிக்கு இது ஒரு அமக்கலமான நேரம். சரி, கடக ராசிக்கு கடக ராசிக்கு சுக லாபாதிபதி சுக்கிரன் பதினொன்னிலே, தனாதிபதி சூரியன் பதினொன்னிலே. அவர்களுக்கு வியாபாரத்தை நன்றாக பெருக்கும். அதே நேரத்திலே உத்தியோக உயர்வு கொடுக்கும். பல நாட்கள் இருந்த பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் தீரும், குடும்ப குழப்பங்கள் தீரும். அதே நேரத்தில் அவர்களுடைய தாய் தந்தையருக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் அதுவும் தீரும். அது மட்டுமல்ல, அவர்கள் பொன்னும் பொருளும் வாங்கக்கூடிய நேரம் இது. இரண்டாவது, அவர்களுக்கு ஒரு எதிர்பாரா யோகத்தை கொடுக்கும். காரணம், தனாதிபதி சூரியன் லாபத்திலே இருப்பதால் தொட்டது துலங்கும். ஆம், ஆகவே நண்பர்களே, இந்த சுக்கிரனும் சூரியனும் இன்னும் என்னென்ன செய்கிறது மற்ற ராசிக்கு பார். சிம்ம ராசிக்கு சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பத்து கூடியவன், மூன்று கூடியவன். சரி, அதே நேரத்திலே சிம்ம ராசிக்கு சூரியன் ஜென்மாதிபதி, ஜென்மாதிபதியும் பத்து கூடியவனும் இணைந்திருந்தால் அவர்களுக்கு என்ன செய்யும் பார்த்தால், முக்கியமாக ஒன்றுமே தெரியாதவர்கள் எப்படி பிழைப்போம் என்று இருந்தவர்களுக்கு பிழைக்க ஒரு வழி கொடுக்கும். ஏதாவது ஒரு தொழில் துவங்கும் அல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு மேன்மைப்படுத்தும், உயர்வு கொடுக்கும். உயர்ந்த இடத்திலே இருக்கும் அதிகாரிகள் அவர்களுக்கு சப்போர்ட் செய்வார்கள். இரண்டாவது, பல நாட்களாக இருந்த குழப்பங்கள் தீரும். மூன்று கூடியவன் பத்தில் இருந்தால் வெற்றி புகழ் கீர்த்தி உண்டு. புதையல், அதாவது லக்கி லாட்டரி ஸ்பெகுலேஷன் அடிக்கலாம். அது மட்டுமல்ல, முக்கியமாக விரோதங்கள் குறையும், விரோதிகள் ஓடி ஒளிவார்கள், பல பிரச்சனைகள் தீரும், உடல் நலத்திலே நன்மைகள் கொடுக்கும்.
குழந்தை பாக்கியம் உண்டாக்கும். இரண்டாவது, அவர்களுக்கு முக்கியமாக பத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பதால் கண்டிப்பாக அவர்கள் ஏதாவது ஒரு தொழில் தூங்குவார்கள், அதில் சந்தேகம் இல்லை. சரி, கன்னி ராசிக்கு கன்னி ராசிக்கு இரண்டு ஒன்பது கூடியவன், அதாவது தன பாக்யாதிபதி சுக்கிரன் அவனிடத்திலே ரிஷபத்திலே இருக்கிறான். விரையாதிபதி சூரியன் இருக்கிறான். அதுதான் சற்று குறை. என்ன என்றால் தனம் கொடுக்கிறது, பாக்கியம் கொடுக்கிறது. ஆனால் கன்னி ராசிக்கு விரையாதிபதி சூரியன் பாக்கியத்தில் இருப்பதால் வம்பு வழக்குகள் வரலாம். ஆகவே மிக மிக கவனம் தேவை. இரண்டாவது, பூர்வீக சொத்திலே பிரச்சனைகள் வரலாம். தாய் தந்தை சொத்து இருந்தாலும் அதில் சில குழப்பங்கள் வரலாம். ஆகவே கன்னி ராசிக்காரர்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லா விரயங்கள் உண்டு. தனம் இருக்கிறது, வருகிறது, வந்தது தெரியாமல் ஓடுகிறது. ஆம், ஆகவே நீங்கள் விரயங்கள் செய்தாலும் பார்த்து செய்யுங்கள். தேவையில்லாமல் லாவிஷாக செய்யாதீர்கள், தேவையில்லாமல் போகும். ஒன்பதிலே ஒன்ப ஒன்பது கூடிய சுக்கிரன் ஆடம்பர செலவு செய்ய வைப்பான். ஆகவே அதிலும் நீங்கள் கவனம் தேவை. குடும்பத்திலே சில சலசலப்பு, ஒற்றுமை குறைவு ஏற்படலாம். கவலை இல்லை, அதுவும் தீரும். ஆனால் நீங்கள் வாக்கு உங்களுடைய வாயை மூடிக்கொண்டு இருக்க வேண்டும். தேவையில்லாமல் பிரச்சனைகள் வரும். ஆம், சிறு துளி பெருவெள்ளம் என்பார்கள். அப்படி வார்த்தை பெரியதாகி பெரும் சண்டை சச்சரவுக்கு உண்டாகும். ஆகவே கன்னி ராசி நேயர்களே, தனத்திற்கு குறைவில்லை. ஆனால் வரும் தனத்தை பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, துலா ராசிக்கு ஜென்மாதிபதி சுக்கிரன், அஷ்டமாதிபதி சுக்கிரன். சரி, அவன் யாரோடு இருக்கிறான்? பதினொன்று கூடிய லாபாதிபதி சூரியனோடு சேர்ந்து அஷ்டமத்திலே இருக்கிறான். துலா ராசி நேயர்களே, சற்று கவனம் தேவை. சற்று அல்ல, மிகுந்த கவனம் தேவை. காரணம், ஜென்மாதிபதி அஷ்டமத்திலே இருப்பதால் உடல் நலனில் பிரச்சனைகள் கொடுக்கும். ஆகவே முக்கியமாக உடல் நலனில் கவனம் தேவை. லாபாதிபதி சூரியன் அஷ்டமத்திலே வரும் லாபங்கள் எங்கே போனது தெரியவில்லை. அதே நேரத்திலே உங்களுக்கு ஜென்மாதிபதியும் அஷ்டமத்தில் இருப்பதால் நீங்கள் செய்யும் தொழிலில் சிரமம் அதிகரிக்கும், செய்யும் வியாபாரத்தில் சிரமம் அதிகரிக்கும். அதே நேரத்திலே பதினொன்று கூடியவன் அஷ்டமத்திலே இருந்தால் ஒன்பதுக்கு பன்னெண்டு இருப்பதால் பெற்றோர் உடல் நலம் கவனம் தேவை. இரண்டாவது, உங்களுடைய குடும்பத்திலே கணவனுக்கு உடல் நலம் சற்று கவனம் தேவை. காரணம், களத்திர ஸ்தானத்திற்கு அவன் பஞ்சமாதிபதி, அவன் இரண்டிலே உட்கார்ந்து விட்டான். யார்? சூரியன். அதோடு அந்த ஏழு கூடிய சுக்கிரனும் இரண்டிலே உட்கார்ந்து விட்டான். அது கொஞ்சம் கணவனுக்கு பாதகஸ்தானம். ஆகவே அவர் உடல் நலனில் கவனம் தேவை. ஆனால் துளாராசி நேயர்களே, அஷ்டமத்திலே சுக்கிரன் இருந்தாலும் யோகத்தை கொடுத்தாலும் நீங்கள் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். அதிகமாக சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம், வருவதை பிடித்து கொள்ளுங்கள். ஆம். இரண்டாவது, கல்வி தடைபட்டாலும் அது தொடரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அயல்நாட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் உண்டு. விருச்சிகம். இந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழு கூடியவன் பன்னெண்டு கூடியவன் சுக்கிரன். அதோடு உங்களுக்கு பத்து கூடியவன் யார்? சூரியன். ஏழு கூடியவனோடு பத்து கூடியவன் கேந்திராதிபதி கேந்திராதிபதி சேர்ந்து விட்டான். நன்மைதான். இருந்தாலும் பன்னெண்டு கூடிய சுக்கிரன் சேர்ந்ததால் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சயனஸ்தானம் பன்னெண்டு, நிதிரையின்மை, சரியாக நிதிரை கொடுக்காது. அதே நேரத்திலே சூரியன் பத்து கூடியவன் இருப்பதால் உங்களுக்கு தொழில்துறை, அதாவது நீங்கள் செய்யும் உத்தியோகம் நன்றாக இருக்கும், அதில் குறை இல்லை. ஆனால் பன்னெண்டு கூடிய சுக்கிரன் சேர்ந்ததால் அங்கு சில பிரச்சனைகள், தேவையில்லா சலசலப்பு, தேவையில்லா பிரச்சனைகள் கொடுக்கும். ஆகவே நிதானமாக செயல்பட வேண்டும். ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். குடும்பத்திலே நிம்மதியை நீங்கள் தான் தேட வேண்டும். நிம்மதி இல்லையே, நிம்மதி இல்லையே நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். காரணம், பன்னெண்டு கூடிய சுக்கிரன் சிந்தனையை தூண்டுவான். சதா யோசனை, சதா சிந்தனை கொடுத்து கொண்டு இருக்கும். ஆகவே நீங்கள் தான் சற்று பொறுமையாக கையாள வேண்டும். இரண்டாவது, யாத்திரை செல்லக்கூடிய ஒரு நல்ல நேரம் இது. அதே நேரத்திலே நீங்கள் வீடு மனை வாங்கக்கூடிய நேரமும் இது, அதில் குறை இல்லை. இருந்தாலும் முக்கியமாக உடல் நலனில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லா விரயங்கள் ஓடும். அன்பார்ந்த தனுசாசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் ஆறு கூடியவன், பதினொன்று கூடியவன் லாபாதிபதி. அவனோடு உங்களுக்கு பாக்யாதிபதி சூரியன் இணைந்து ஆறிலே இருக்கிறான். நன்மை இல்லை. ஆறிலே இருக்கக்கூடாது. யார் இருக்கக்கூடாது?
பாக்யாதிபதியோ லாபாதிபதியோ ஆறில் இருந்தால் டாம் டூம் என்று செலவு செய்வீர்கள். தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று பேசுவீர்கள். சற்று கோபப்படாதீர்கள், டம்பம் அடித்துக் கொள்வீர்கள். பத்து ரூபாய் செய்ய வேண்டியதை ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக் கொள்வீர்கள். நான் தான் பெரியவன் என்று நினைப்பீர்கள். ஆகவே உங்களுக்கு இது சற்று சிரமமான நேரம். ஆகவே நீங்கள் ஜாகிரதையாகத்தான் இருக்க வேண்டும். தொழில்துறைக்கு பாக்கியத்திலே இருக்கிறது ஒன்பதிலே இருந்தாலும் தொழிலிலே லாபங்கள் வரலாம். வருவதை அனாவசியமாக செய்துவிட்டு கடன் வாங்க போகும். காரணம், கடன் ரோகம் தொல்லை தொந்தரவு கொடுக்கக்கூடிய இடம் ஆறு. அதிலே சுக்கிரன் ஆட்சி பெற்று பாக்யாதிபதி சூரியனோடு சேர்ந்து விட்டான். ஆகவே தேவையில்லாமல் கடன் வாங்குவீர்கள். ஆகவே நீங்கள் பொறுமையாக சிந்தித்து செயல்பட வேண்டும். லாபாதிபதி பதினொன்று கூடியவன் சுக்கிரன் தான் இருந்தாலும் அவனே ஆறு கூடியவன். வரும் லாபம் எங்கே போனது தெரியாது. இரண்டாவது, குடும்பத்திலே உங்களுக்கு சிறு சலசலப்பு உண்டாகும், மனக்குழப்பம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் சற்று ஒற்றுமை குறையும். ஆகவே நிதானம் பொறுமை தேவை. இரண்டாவது, புத்திரபாகியம் இல்லாதவர்கள் சற்று ஏதோ உங்களுக்கு பிடித்த கோயில்களுக்கு போய் வந்தால் உங்களுக்கு புத்திரபாகியம் உண்டு, கவலை வேண்டாம். திருமணம் ஆகாதவர்கள் உங்களுக்கும் திருமணம் ஆகும். என்னையா ஆறிலே சுக்கிரன் இவ்வளவு நேரம் சரியில்லை என்று சொன்னாயே சிலருக்கு, ஆனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த சுக்கிரன் களத்திர ஸ்தானத்திற்கு பன்னெண்டில் இருப்பதால் விரயத்தை கொடுக்கும். எப்படி? குடும்பத்தை கொடுக்கும். காரணம், அவனுடைய களத்திர ஸ்தானத்திற்கு பஞ்சமாதிபதி சுக்கிரன். ஆகவே திருமண வாழ்க்கை உண்டு. சரி, மகரம். இந்த மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு பஞ்சமத்திலே சுக்கிரன், அதே நேரத்திலே பத்துக்குடையவன் சுக்கிரன் அருமையாக அமர்ந்து விட்டான். எங்கே? பஞ்சமத்திலேயே அமர்ந்து விட்டான். அதோடு அஷ்டமாதிபதி சூரியன் அருமையாக இருக்கிறது. ஆனால் அகலக்கால் வைத்து விடுவீர்கள். அதாவது ஒரு கிரவுண்டு வாங்கி வீடு கட்டினால் போதும் என்று நிறுத்தி கொள்ள வேண்டும். சரி, இரண்டு வாங்கி போடுவோம் என்று அகலக்கால் வைக்காதீர்கள். அந்த அகலக்கால் தான் உங்களை கடன்காரன் ஆக்கிவிடும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பஞ்சமத்திலே சுக்கிரன் இருப்பதால் பத்து ரூபாய்க்கு போக வேண்டிய பொருள் நூறு ரூபாய்க்கு போகும். வியாபாரம் நன்றாக இருக்கும். அதே நேரத்திலே பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் வரும். எப்படி? எட்டுக்குடிய சூரியன் சேர்ந்திருப்பதால் சில பிரச்சனைகள், சில பஞ்சாயத்துகள் மூலம் உங்களுக்கு சொத்துக்கள் வரலாம்.
பத்துக்குரிய சுக்கிரனும் உங்களுக்கு பஞ்சமத்திலே. என்றோ போட்டு வைத்த பொருள் இன்று நல்ல விலைக்கு போகும், ஸ்பெகுலேஷன் வரும். அதே நேரத்திலே நீங்கள் ஷேர் மார்க்கெட்டும் அருமையாக செய்யலாம், அதில் உங்களுக்கு பாதகம் இல்லை. படிப்பு இருந்தாலும் தடைப்பட்டாலும் தொடருங்கள், கவலை வேண்டாம். பொதுவாக சொல்லப்போனால் இத்தனை நாள் இருந்த பிரச்சனை எப்படித்தான் மறைந்ததோ ஆச்சரியப்படுவீர்கள். எதிர்பாரா யோகங்கள் உங்களுக்கு வந்து சேரும். கும்பராசி நேர்களே, உங்களுக்கு அருமையான நேரம். அதாவது சுகாதிபதி சப்தமாதிபதி இரு கேந்திராதிபதிகள் சேர்ந்து கேந்திரத்திலே அமர்ந்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, அவனே பாக்யாதிபதி. யார்? சுக்கிரன். ஐயா, சிட்டிங் அண்ட் கெட்டிங், நீங்கள் உட்கார்ந்த இடத்திலே வியாபாரம் ஓடும், பிரமாதமாக நடக்கும், கடன் தொல்லை தீரும், கவலை இல்லை. அதே நேரத்திலே உங்களுக்கு குடும்பம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு உண்டு. பெற்றோர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால், தாய்க்கு பிரச்சனை இருந்தால், உங்களுக்கு முக்கியமாக உங்களுடைய தாய் ஸ்தானத்திலே சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து இருப்பதால் தாயாருக்கு பெருத்த யோகம் உண்டு. தொட்டது துலங்கும். அவர்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால், வழக்கு இருந்தாலும் வெற்றி பெறும். எப்படி? அதாவது உங்களுடைய ராசிக்கு அவன் பாக்யாதிபதி, தாய் ஸ்தானத்திற்கு ஆறக்கூடியவன். வழக்கு வெற்றி பெறுவார்கள், சந்தேகமே இல்லை. ஏதாவது அவர்களுக்கு கடன் வர வேண்டும் என்று இருந்தால் வந்து தீரும். இரண்டாவது, அவர்கள் ஏதாவது வியாபாரம் செய்தாலும் நன்றாக ஓடும். இப்பொழுது உங்களுடைய இடத்திற்கு சப்தமாதிபதி சூரியன் நான்கிலே. அந்த சூரியன் உங்களுடைய ஜென்மத்தை பார்ப்பதால் பிரமாதமாக இருக்கும். தொட்டது துலங்கும், மண்ணும் பொன்னாகும், கவலையே வேண்டாம். அயல்நாட்டுக்கு போக வேண்டுமா? ம், ஆரம்பியுங்கள். வெளிநாட்டிற்கு போகலாம். வெளிநாட்டு வியாபாரமா? ம், ஆரம்பியுங்கள், சந்தேகமே இல்லை, நன்றாக லாபம் வரும். அதாவது இனி மண்ணும் பொன்னாகும் என்று சொன்னேனே, அப்படி ஒரு காலம் இது, கவலையே வேண்டாம். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு மூன்று கூடியவன் எட்டு கூடியவன் சுக்கிரன். அவன் எங்கிருக்கிறான்? மூன்றிலே. அதே நேரத்திலே ஆறு கூடிய சூரியனும் மூன்றிலே இருக்கக்கூடாது. மூன்று கூடியவன் மூன்றிலே, ஆறு கூடியவன் மூன்றிலே இருந்தால் ஐயா உட்கார்ந்து கொண்டிருந்தாலும் பிரச்சனை உங்கள் கதவை திறந்து கொண்டு உள்ளே வரும். ஆகவே நான் தான் பஞ்சாயத்து தலைவன், நான் தான் நாட்டாமை என்று நீங்கள் போக வேண்டாம். காரணம், அப்படி போனால் அஷ்டமாதிபதி சூரியன் உங்களை வழக்கு தொல்லை தொந்தரவு ஈர்த்து விடுவான். அந்த இடத்திலே போய் நிற்பீர்கள், கோர்ட்டு கேஸு உண்டு. அதே நேரத்திலே இது பெரியதாகி உங்களுக்கு சிறைவாசம் செல்லக்கூடிய நேரமும் வந்துவிடும். ஆகவே ஜாமீன் கையெழுத்து போடுவதோ ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் செய்வதோ கூட்டு தொழில் செய்வதோ வேண்டாம். சில பிரச்சனைகள் தேடி வரும், வேண்டுமானால் பாருங்கள். நீங்கள் வெகு ஜாகிரதையாக இருக்க வேண்டும். மூன்றாவது ஸ்தானத்திலே சுக்கிரன் இருப்பதால் உடல் நலனில் ஏதாவது பிரச்சனை ஏற்படலாம். விபரீதமாக சில ஆபத்துக்கள் வரலாம். ஆகவே நீங்கள் மிகுந்த தெய்வ பக்தியோடு இருக்க வேண்டும். ஆறு கூடியவன் இருந்ததால் உங்களுக்கு எதிர்பாரா பிரச்சனை, அதாவது உடல் நலம் கொடுக்கலாம், எதிர்பாரா ஆக்சிடென்ட் கொடுக்கலாம். வண்டி வாகனத்திலே கவனம் தேவை. நான் ஏதோ தவறாக சொல்லிவிட்டேன், மனம் புண்படுத்தி விட்டேன் என்று நினைக்க வேண்டாம். காரணம், எட்டு கூடியவன் மூன்றில் இருக்கக்கூடாது, ஆறு கூடியவன் மூன்றில் இருக்கக்கூடாது. ஏதோ அம்பாள் அனுகிரகத்தால் சில பிரச்சனைகள் தீரலாம். இருந்தாலும் உங்கள் பிடிவாதம் உங்களுக்கு பிரச்சனையை இழுத்து கொண்டு போகும். ஆகவே நீங்கள் மிக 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 அமைதியாக இருக்க வேண்டும். ஒன்று ஆறு இன்று முதல் பதினாலு ஆறு சூரியன் மிதுனம் போகும் வரை நிதானமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.